பயோ ஆர்சி கிலோ பயோ
40 சென்ட்.
40. ஈல்டு பார்த்தா டபுளாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 90 சாக்கு, 85லேருந்து 90 சாக்கு வந்துருக்கு. 90 மூட்டை வந்துருக்கு.
90 மூட்டை. அது 45 கிலோ. ஒவ்வொரு மூட்டையும் 45 கிலோ.
45 கிலோ.
30லேருந்து 40 வர வேண்டியது 90 வந்து.
90 பக்கம் 90 பக்கம். ஆனால் பார்த்தா குவாலிட்டி வைஸாக பார்த்தா நல்லா இருக்கும். ஒரு கெமிக்கல் இல்லாத சைனிங்காக பார்த்தோன்னா மார்க்கெட்லேயே வந்து ரேட்டு நல்ல ரேட் கிடைக்கும்.
குவாலிட்டி நல்லா. ஏதாவது ரசாயன உரம் மிக்ஸ் பண்ணீங்களா?
அது ரசாயனம் ஒன்றும் எதுவுமே
எதுவுமே இல்லை. நீங்கள் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம்
இயற்கை தான். நான் அடிக்கிறமெல்லாம் எதுவுமே போட்டு இல்லை.
போடுறது.
நான் மக்காச்சோளம் போட்டு எடுத்து அப்படியே
அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, தற்பொழுது திரு வேலுச்சாமி, சித்தநாயக்கன் பாளையம், சூலூர் தாலுகா, கோயம்புத்தூர் மாவட்டம் அவர்கள் பயோசக்சஸ் நிறுவனத்தின் பயோ ஆக்சி மற்றும் பயோ டயமண்ட் இடுபொருட்களை பீட்ரூட் பயிருக்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் பெற்றுள்ளார். அவரது அனுபவத்தை தற்பொழுது காணலாம். வணக்கம் சார். சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பயோ சக்சஸ் நிறுவனத்தில் பயோ ஆக்சி, பயோ டயமண்ட் அதை பற்றி கொஞ்சம் அனுபவத்தை பற்றி உங்கள் நிலத்துல
40 சென்ட் போட்டுருக்கேன்.
40
40 சென்ட். அது எனக்கு பார்த்தீங்கன்னா 5 மாதம் நான் இந்த நீங்கள் பர்சனல் பார்த்தா நான்
பார்த்துட்டு நீங்கள்
பார்த்து கூப்பிட்டேன். நிறுவனத்துக்கு கூப்பிட்டேன். ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்து பயோ ஆர்சி கிலோ பயோ
40 சென்ட்.
40.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தான் 1 கிலோ யூஸ் பண்ணுவாங்க.
சரி சரி.
40 சென்ட்டுக்கு யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்துருக்கும். கொஞ்சம் டோஸ் நல்லா யூஸ் பண்ணிருக்கீங்க.
மேக்ஸிமம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணேன்.
எத்தனாவது நாளில் பீட்ரூட் யூஸ் பண்ணுவீங்க?
40லேருந்து 50 நாளுக்குள்ள போட்டேன்.
40லேருந்து 50 நாளைக்குள்ள. ஏதாவது ரசாயன உரம் மிக்ஸ் பண்ணீங்களா?
அது ரசாயனம் ஒன்றும் எதுவுமே
எதுவுமே இல்லை. நீங்கள் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம்
இயற்கை தான். நான் அடிக்கிறமெல்லாம் எதுவுமே போட்டு இல்லை.
போடுறது.
நான் மக்காச்சோளம் போட்டு எடுத்து அப்படியே
மக்காச்சோளம் எடுத்துட்டு அதில் அப்படியே பீட்ரூட் போட்டுட்டீங்க.
அதில் அப்படியே பீட்ரூட் போட்டோம். பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு 40 வருங்க. 45 கிலோ சாக்கு ஒரு 40 சாக்கு, 45, 40லேருந்து 30லேருந்து 40 சாக்கு வருங்க.
30லேருந்து 40 சாக்கு வந்து 45 கிலோவில் வரும்.
40 45 கிலோ வரும். இதில் பயோடைமண்ட் யூஸ் பண்ணுறது பார்த்தோன்னா ஈல்டு பார்த்தா டபுளாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 90 சாக்கு, 85லேருந்து 90 சாக்கு வந்துருக்கு. 90 மூட்டை வந்துருக்கு.
90 மூட்டை. அது 45 கிலோ. ஒவ்வொரு மூட்டையும் 45 கிலோ.
45 கிலோ.
30லேருந்து 40 வர வேண்டியது 90 வந்து.
90 பக்கம் 90 பக்கம். ஆனால் பார்த்தா குவாலிட்டி வைஸாக பார்த்தா நல்லா இருக்கும். ஒரு கெமிக்கல் இல்லாத சைனிங்காக பார்த்தோன்னா மார்க்கெட்லேயே வந்து ரேட்டு நல்ல ரேட் கிடைக்கும்.
குவாலிட்டி நல்லா.
நாங்கள் யூஸ் பண்ணும்போது ரேட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ இந்த இது நார்மலாக கண்டிப்பாக நான் நல்ல ரேட்டு இருக்கும்.
மார்க்கெட்டில் ரேட்டு நல்லா இருந்திருந்தா நல்ல ரேட்டு.
இல்லாத மட்டும் பட் ஈல்டு அந்த அளவுக்கு வந்தா ஓரளவுக்கு நம்மளுக்கு
ரேட்டு இல்லைனாலும் ஈல்டு டபுள் ஆனதுனால.
இல்லாதனால கொஞ்சம் வருமானம் நல்ல வருமானம் இருக்கும்.
இப்போ அந்த தரம்னு சொல்றீங்க, குவாலிட்டி தான் எப்படி குவாலிட்டி நல்லா இருக்கு?
ஆமாம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு விஷுவலாக இப்போ பார்த்தோம்னால கண்ணில் பார்த்தோம்னா நார்மலாக நம்ம ரெகுலராக வர்ற பீட்ரூட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கு. சத்து நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கு. நல்லா சைஸ் பார்த்தோம்னா நார்மல்.
நீங்க ஏதாவது சமைச்சு பார்த்தீங்களா?
நாங்கள் ரெகுலராக அது டேஸ்ட்லாம் நல்லா இருக்கு.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
ஏன்னா நாங்கள்
இயற்கையா பண்றது இல்லைங்களா?
டேஸ்ட் நல்லா இருக்கு. இயற்கையாக விளையாடுற பார்த்தோம்னா மற்ற கம்பெனி சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும் கண்டிப்பாக
கண்டிப்பா. கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா ரெகுலராக மற்ற காய்கறி சமைச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக டிஃபரன்ஸ் தெரியும்.
இயற்கையில சமைக்கும்
ஏன்னா நான் ரெகுலராக சாப்பிட்டுக்கும் தெரியாது.
தெரியும்,
புதுசாக சமைச்சு பார்த்தோன்னா கண்டிப்பாக வித்தியாசம் டெஃபினட்டாக தெரியும்.
வித்தியாசம்.
ஏன்னா பூச்சி நிறைய தாக்குதல் ஒன்றும் பெருசு இல்லை. மருந்து அது ஒரு பெரிய
நிச்சயமா நீங்க சொல்றது பயாக்சி பயடம் பயன்படுத்தும் போது பூச்சி தாக்குதலும் இல்லை.
இல்லை கம்மியாக இல்லை. ஆக்சுவலாக மருந்து ஒரு மருந்து அடிச்சீங்கன்னா பட் 6 லிட்டர் அடிச்சா அது ஒன்றும் பெருசு இல்லை. தேவையில்லாத சரி எதுக்கு ஒரு மருந்து, ஏன்னா எல்லாரும் அடிக்கணுமே அப்படிங்கிற ஒரு மென்டலி நாம அந்த இதாக ஆமா அதனால அடிச்சிடலாம் அப்படின்னு அடிச்சு நல்லபடியாக தான் அடிச்ச முடியும்.
அது நீங்க ஒரு ப்ரிப்பேர் ஆகிக்கணும். சரி, ஒரு மருந்து அடிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிறதுனால தடுப்பு முறையா அடிச்சிருக்கீங்க.
மற்றபடி அது பாதிப்பு இல்லாமல் தான் அடிச்சிருக்கு.
சரி, நீங்க இப்போ இயற்கையிலேயே வந்து நீங்க வந்து இயற்கையிலேயே ஒரு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்ப நீங்க ரசாயனத்துக்கும் இயற்கை விவசாயத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, எதனால இயற்கையை பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இயற்கை பண்ணணும்னா ஆக்சுவலாக ரசாயனம் பார்த்தோம்னா பூமி சீக்கிரம் பாதிக்காது. விவசாயம் சரியா வரும். பார்த்தா பூச்சி மருந்து ஜாஸ்தியாக வருது, பூச்சி நிறைய வருதுங்க, அது பூச்சி நிறையா வருதுங்க.
பூச்சி நோய் அதனால அதிகமா உற்பத்தி ஆகுது.
அதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கே பார்த்தீங்கன்னா உள்ளூர் வேணா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்லதாக கொடுக்கணும் அப்படி ஒரு ப்ராடக்ட், நல்ல ப்ராடக்ட் மக்கள் என்ன இருக்கிற உலகத்தில் பார்த்தீங்கன்னா நோய் எல்லாருக்கும் எல்லா டிசீஸும் இருக்குது.
கண்டிப்பா.
அதை பார்த்தா மெயினாக பார்த்தா கெமிக்கல்னால தான் தெரிஞ்சு போச்சு.
உரத்தினாலையும் மருந்துனாலையும்.
உரத்தினாலே மருந்துனாலையும் தெரிஞ்சு அது அவாய்ட் பண்ணணும். நம்ம அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சமுதாயத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மெயின் விவசாயிங்க வந்து. ஏன்னா நம்மளும் சேர்ந்தா பாதிக்கிறது.
ஆமா, நம்ம வீடு பற்றி எரியிற மாதிரி தானே.
அப்போ கண்டிப்பா நம்ம கண்டிப்பா சார்.
நம்ம வீடு பக்கத்து வீடு பற்றி இருக்கிறதுனால சும்மா இருக்க முடியாது. அப்புறம் நமக்கு
மருத்துவ செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே யாரும் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. அட்லீஸ்ட் அது கம்மியான கூட போதும் சார்.
நீங்க சொன்னது வந்து இப்ப ரசாயன உரங்கள்லாம் விலை எக்கச்சக்கமாயிடுச்சு.
ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ற கிடைக்காது.
வாங்கி யூஸ் பண்ற அளவுக்குலாம் இன்னைக்கு இல்லை.
இது ஓரளவுக்கு நார்மலா இருக்கு.
நீங்க ஜீவாமிர்தம்லாம் நீங்க ஃபோக்கஸ் ஜீவாமிர்தம் ரெடி பண்ணி ஜீவாமிர்தம் எத்தனை நாள் ஆகுது ரெடி?
ரெடி பண்ணி சாணி இருக்குன்னு சாணி மாட்டு சாணி மாட்டு ஒரு மூத்திரம் இருந்ததுன்னா நீங்க நைட் போட்டு மிக்ஸ் பண்ணி அது கூட சர்க்கரை ப்ளஸ் இந்த தட்டைப்பயிறு பாசி கரும்பு சர்க்கரை சார், நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை.
சர்க்கரைன்னா நாட்டு கரும்பு சர்க்கரை.
அது பார்த்தீங்கன்னா 250 லிட்டருக்கு ஒரு 1.5 கிலோ 2 கிலோ
ஓஹோ,
அப்போ பார்த்தா இந்த பாசி பருப்பு, தட்டைப்பயிறு, கடலை, இதனுடைய மாவு, பயிர்களுடைய மாவு அரைச்ச மாவு அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி நைட் போட்டு வச்சுங்க மார்னிங் நம்ம விவசாயிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓஹோ. வெறும் பயிர் வகைகள்ல மாவு அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் தான்.
ஒரு நாள் நைட்டு தான் போதும். 24 ஹவர்ஸ் நைட் 12.
பஞ்சகாவியா மட்டும்தான் டைம் ஆகும். வேற 7 நாள் 15 டேஸ் ஆகும்.
பஞ்சகாவியாவுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் ஆகுது. 10 to 15 days ஆகுது.
10 to 15 days.
இது ஒரு நாள்ல பண்ணு என்ன சாணி மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சு ஒரு 10 கிலோ இருந்தால் போதும்.
ஜீவாமிர்தம் ஒரு நாள்ல அது மாடு இருக்கு, அது
மாடு இருக்குது, அதெல்லாம் நாட்டு மாடு தான் சார்.
நாட்டு
இந்த மாடு யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
கண்டிப்பா ஹைபிரிட் யூஸ் பண்றது இருக்கு.
நாட்டு மாடு. ஆமாம், அதுக்கே இருக்கு சார் எங்கிட்ட. பட் நான் அதுக்கே தனி ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி வைக்கிறேங்க.
நீங்க இதுக்கு வந்து நாட்டு மாடு
அது இல்லாமல் எருது ரெண்டு வாங்கி வைக்கிறேன்.
நீங்க சொன்னீங்கல்ல எங்க ஆஃபீஸ் வரும்போது நாட்டு மாடு சுகுணா மேடம் பொள்ளாச்சியில் அவங்க வந்து வாடகைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க பயோஆக்சி ரொம்ப நல்லா இருக்கு சொன்னாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஒருத்தர் வந்து நான் பொள்ளாச்சியிலேருந்து ஒருத்தர் வந்தேன். சரி சரி. அதான் அவங்க சொன்னாங்க, நான் அப்ளை பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு. ஆமாம்
சரி, சரி. ரொம்ப சந்தோஷம். இப்போ ஜீவாமிர்த கரைசல் நீங்க ரெடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இயற்கை விவசாயத்துல நீங்க ஈடுபாடு இருக்கு. எப்படி சார் இங்க பயோசக்சஸ் தொழில்நுட்பம் எங்களுக்கு உங்களுக்கு வந்து அதுவும் இயற்கை தான், எங்களுதும் இயற்கையானது தான்.
சரி. அதான்
பட் இது அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, தொழில்நுட்பம் சார்ந்தது. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன இது பெட்டர்னு நினைக்கிறீங்க? இப்போ ஏன்னா எங்களுது வந்து எல்லாரும் நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, இயற்கை விவசாயம் செய்யறவங்க எல்லாருமே எங்க ப்ராடக்ட் யூஸ் பண்றாங்க.
அதான்
பட் அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா உடனடியா ரிசல்ட் கிடைக்குது, இமீடியட்டா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
அதான் அதான்.
உங்களுக்கு என்ன பலன் இருக்கு?
இப்போ என்ன டக்குன்னு போனால் வாங்கிட்டு வந்து அப்பயே யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற மாதிரி வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இது ஒன்றும் இல்லைங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் பண்ணணுங்க. ஜீவானம் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க். அதை போனால் கடையில் வாங்கி ரெடிமேட் மாதிரின்னு வைங்களேன், ரெடி மிக்ஸ்.
அது வேற சார். இது வந்து எல்லாரும் சொல்றதுதான். வேற ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் ஏதாவது தெரியுதுங்களா?
அதான் வித்தியாசங்கிறது சரி.
அதனுடைய ரிசல்ட்டு இப்போ நீங்க இயற்கையான பண்றதுல
ஏன்னா ரெண்டு மிக்ஸ் பண்ணுறதுனால எனக்கு இதில் என்ன இமீடியட்டாக எனக்கு என்ன ப்ரொடக்ஷன் டபுள் ஆனது எனக்கு அது ஒரு பெரிய, அதனால தான் எனக்கு ஒரு பெரிய வித்தியாசமாக தெரிஞ்சுதுங்க.
மிகப்பெரிய வித்தியாசம் தெரியுது.
அதே மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி வைஸாக பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இப்ப நீங்க சொல்லும்போது நிறைய விவசாயிகள் சொல்றது நடைமுறையில வந்து இயற்கை விவசாயம் அந்த ஜீரோ பட்ஜெட் எல்லாமே நல்ல மெத்தடு.
அது
ஆனா உடனடியா டபுள், அதாவது ஈல்டு வந்து குறையுதுங்கிறாங்க.
கை பலன் கிடைக்கும். அது ஆமாம், ஈஸியாக ஒரு 2-3 போகிறதுக்கு உங்களுக்கு கம்மியாகி அப்புறம் தான் இன்க்ரீஸ் ஆகுது.
3 வருஷம். ஓ, அதுதான் கேக்குறேன்.
அது ஜென்ரலாக தெரிவிக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாகல் போட்டேன் சார், ஒரு ஜீரோ பட்ஜெட்டை போட்டேன். பட் அது எனக்கு அந்த முதலிலேயே நல்ல ரிசல்ட், நல்ல ரிசல்ட்.
நல்ல ரிசல்ட் ஜீரோ பட்ஜெட்ல பாகல்ல முதல் இதுலயே நல்லா நீங்க ரசாயனத்துல இருந்து எடுத்த ஈல்டு அப்படியே அதுல கிடைக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா ஒரு சிலருடைய மண்ணினுடைய தன்மை சார், கிளைமேட்டு, நீங்க அதை பராமரிக்கிற விதம், நீர்ப்பாசன முறை, இதை வச்சு உங்களுக்கு ஈல்டு கிடைச்சிடும்.
தண்ணி இருக்கு. ஆமாம், கிளைமேட் அது அது ஆமாம். அது சொட்டு நீர் தான் போட்டுருக்குங்க சார்.
சொட்டு நீர் தான்.
சொட்டு நீர் தான் போட்டுருக்கேன். அதனால இப்போ உழவு ரெடி பண்ணி வச்சுக்கேன் சார்.
இப்ப பாகல் போட்ட இடத்துல என்ன சார் இப்ப அதுக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க?
இப்போ பந்தல் நீங்கள் ரெடி பண்ணணும்.
ஓ,
நீங்கள் அடுத்து நீங்கள் அதை ஊனம் இந்த மாதத்துல ஊனிடு.
பசுமை விகடன்ல இந்த கொட்டார பந்தல்ன்ட்டு பார்த்துருக்கீங்க.
சரி, ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். படிக்க படிக்க.
அந்த ஆத்தூர் பக்கத்துல ஒரு விவசாயி வந்து இப்படி போட்டு பாகல் போட்டு 2 பக்கமும் போட்டு அவர் பயிர் பண்ணியிருக்காரு.
அது இந்த மாதிரி போட்டு பந்தல் போட்டு ரெண்டு சைடு போட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்ல ஈல்டு எடுத்திருக்கிறாரு.
சரி
நாங்களுமே அது மாதிரி தான் பண்ணோம்.
சரி.
இப்படி வச்சு ஒரு பந்தல் போடும்போது ஈஸியா பறிக்கிறது, மருந்தடிக்கிறது எல்லாமே ஈஸி.
அதெல்லாம் ஈஸியாக. ஆமாம் ஆமாம்
இப்படி நீங்க பந்தல் போடும்போது உள்ள போய் குனிஞ்சு ரொம்ப சிரமமா இருக்கும்.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ நீங்க வந்து காய்கறி பயிராக தான் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தா வெங்காயம், மிளகாய், பீட்ரூட்டு, அப்புறம் பாகல்,
மேக்ஸிமம் காய்கறி தான் இப்போ. ஆமாம், பீட்ரூட்டு. ஆமாம். அதில் புடல் போடுங்க சார், புடலங்காய்.
புடலையும் போடுங்க. பாகல் பொறுத்த வரைக்கும் சார் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே ரேட்டு எனக்கு தெரிஞ்சு குறை
ரேட் ஓரளவுக்கு இல்லை, நான் போன போகத்தில் கொஞ்சம் கம்மியாச்சுங்க. 4 ரூபா 5 ரூபா வந்துச்சுங்க.
அது வந்து கொஞ்சம் ரேர் தான்.
பட் இந்த போக ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தா 7 ரூபா 10 ரூபா கடைசியாக தான் கொஞ்சம் ரேட் கம்மியாச்சு ஒழிய மேக்ஸிமம் பார்த்தா 10 ரூபா 20 ரூபா வரைக்கும் போச்சு. அது கொஞ்சம் நம்ம கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாகிறது இல்லை ஓரளவுக்கு நார்மல் ரேட்டு.
மற்ற காய்கறி பொறுத்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப குறையிறது இல்லை, நஷ்டம் கண்டிப்பா வர்றது இல்லை.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அது வர வர டெஃபினட்டாக பால் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ப்ளஸ்.
நம்ம ஈல்டு எடுத்துட்டோம்னா விலையில நமக்கு நஷ்டம் வரவே வராது. இந்த மாதிரி பாகலை பொறுத்த வரைக்கும். ஆனா நீங்க நடைமுறையில அது பந்தல போட்டு அதை பராமரிக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம். ஏன் நான் இந்த கல் போட்டு இது போட்டுக்கிறேன். அது ஆக்சுவலாக நான் பர்மனெண்ட்டு பந்தல்.
நிரந்தரமாவே கல் வச்சு பர்மனன்ட் பந்தல்.
அது ஆக்சுவலாக 2 ஏக்கருக்கு எனக்கு ஒரு 2 1.75 லட்சம் ரூபாய் ஆச்சு. 3 இயர்ஸ் 3-4 இயர்ஸ் ஆச்சு.
ஆமா, ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் கண்டிப்பா செலவாகும். ம்.
அதனால அப்போ கொஞ்சம் இப்போ ரொம்ப காஸ்ட்லி ஆச்சு. கல் எல்லாமே ரேட்.
இப்போ வந்து யோசிக்க முடியாது.
ஆமாம்
ஒரு ஏக்கர் பண்ணணும்னு நினைச்சா அரை ஏக்கர் தான் பண்ண முடியும். அந்த அளவுக்கு செலவு அப்படியே டபுள் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. ஆமாம், டபுள். ஆமாம், கம்பி எல்லாமே ரேட் ஜாஸ்தி.
கம்பி எல்லாமே ரேட் அதிகமாயிடுச்சு.